ஹரி ஓம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. அனைவருக்கும் நமஸ்காரம். அடியேன் கரிவரதராஜன். அடியேன் வந்து அர்ச்சகராக பணிபுரிஞ்சிட்ருக்கிறேன். இந்த செப்டம்பர் 2025 பேட்சில் ALP astrology வந்து அடிப்படை வகுப்பு சேரக்கூடிய ஒரு நல்வாய்ப்பு எனக்கு கிடைச்சது கடவுள் புண்ணியத்தில். ALP astrology வந்து அடிப்படை வகுப்பு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் வந்து ஒரு 64 வீடியோ அவங்க எனக்கு சென்ட் பண்ணாங்க. அது பார்த்தோம்னா அந்த அடிப்படையான ஜோதிட விஷயங்கள், மற்ற இதுகள், வகுப்பு எப்படி நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான புரிதல்களை வந்து அது அருமையாக நமக்கு நினைவூட்டுச்சு. வகுப்பு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் கடவுள் வார்த்தை சொல்லி ஆரம்பித்து அறிமுக வகுப்பு எல்லாம் நடத்துனாங்க. அப்போ பார்க்கும்போது இப்போ கிட்டத்தட்ட வந்து 2 மாதம் ஆயிடுச்சு. ஒரு மாதத்துக்கு மேலேயே வந்து வகுப்பு நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து ALP ஜாதகத்து ALP astrology மேலே ஒரு நல்ல நம்பிக்கையும், நம்ம வந்து பலன் சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிகழ்வு வந்து எனக்கு வந்திருக்கு. இது பெரிய ஒரு நிகழ்வு. ஏன்னா ஒரு 15-20 நாளுக்குள்ளேயே வந்து ஒருத்தர் வந்து ஜோதிடத்தில் பலன் சொல்ல முடிய வைக்கிற ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது வந்து அசாத்தியமான ஒரு விஷயம். இது வந்து ALP inventor அப்படிங்கிற மாதிரி ALP இந்த ஜோதிட முறையை கண்டறிந்த பொதுவுடை ஐயா அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயத்தை வந்து நமக்காக கொடுத்துருக்கார். அவர் வந்து இந்த கிளாஸை வடிவமைச்ச விதம், அவர்கள் ஏற்படுத்தி இருக்கிற இந்த ஒரு ALP முறையை வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு ஜாதகத்தில் அடிப்படை தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, பாரம்பரிய முடி படித்தவங்க, படிக்காதவங்க, இவங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு 15-20 நாளுக்குள்ளேயே வந்து அவர்களை வந்து ஜாதகத்தில் பலன் சொல்கிற அளவுக்கு பெரிய அளவில் ஒரு மாற்றத்தை அவர்களுக்குள்ளே ஏற்படுத்த கூடிய ஒரு வகுப்பு முறையை வந்து அவர் வந்து ஏற்படுத்தியிருக்காரு. அவருக்கு முதல்ல வந்து நன்றியை சொல்லி தெரிவிச்சுக்கிறேன். இது வந்து ALP முறைங்கிறது வந்து மிக வித்தியாசமான பாரம்பரிய முறை. மற்ற ஜோதிடர்களை எப்படி சொல்கிறாங்களோ இல்லையோ தெரியல. ஆனால் வந்து இந்த ALP முறை அப்படிங்கிறது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக துல்லியமாக ஒரு விஷயத்தை வந்து அறிஞ்சு கொள்ள முடியுது. அதுவும் வந்து அடிப்படையாக வந்து நம்ம ஒன்றுமே தெரியாமல் வந்தாங்க கூட நம்ம சக மாணவர்களை எல்லாம் பார்க்குறோம், நாமளும் படிச்சிருக்கோம். நமக்கு என்ன ஒரு நட்சத்திரம், திதி, இந்த மாதிரி விஷயங்கள் மூலமே தெரிஞ்சிருந்தா கூட அதை எப்படி வந்து நட்சத்திர பாதங்களை பிரித்து எப்படி இது பண்ணுறது, நம்ம துல்லியமாக நம்ம வாழ்க்கையில் அது எப்படி நடக்கும், ஒருத்தர் நம்மக்கிட்ட பலன் கேட்டாங்கன்னா அவங்களுக்கு எப்படி பலன் சொல்லணும், இந்த மாதிரி அனைத்து விஷயங்களையுமே வந்து ஒரு வகுப்புக்குள்ளே கொண்டு வந்து அவர் கண்டறிஞ்சு மிகப்பெரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இது பாரம்பரியங்களெல்லாம் இருந்தாலும் கூட வந்து இந்த இந்த லக்னங்கள் எப்படி வளருது, ஒரு வயதிற்கேற்றா போல எப்படி வளருது, அவங்க நட்சத்திர எப்படி அவங்க ஜென்ம நட்சத்திரம் இருந்து ஜென்ம அவங்களோட வயது வளர வளர அந்த நிகழ்வுகள் எப்படி மாறுது, அந்த லக்னங்கள் எப்படி வந்து வளருது அப்படிங்கிறது வந்து 10 வருஷத்துக்கு ஒருக்கா அந்த லக்னம் எந்த அளவுக்கு வளருது அப்படிங்கிறத மிக துல்லியமாக கணக்கு போட்டு அது வந்து நம்ம ஜாதகத்தில் எந்த மாதிரியான விளைவுகளை நமக்கு ஏற்படுத்தும், நம்ம வாழ்க்கையில் எந்த மாதிரி விளைவுகளை ஏற்படுத்துங்கிற ஒரு விஷயத்த அவர் சொல்லியிருக்காரு. இது வந்து முதல்ல வந்து நம்ம இந்த வகுப்புல வந்து ஒரு 2-3 வகுப்பு போனோம்னே சத்யநாராயணன் சார்னு சொல்லிட்டு அவர் வந்து பாவ ஆதிபத்தியங்கள் சொன்னார். அப்போ வந்து ஒவ்வொருத்தர் என்ன லக்னம் ஓடுது அப்படின்னு கேட்டு அந்த லக்னத்துக்குரிய ஆதிபதிகள், அந்த லக்னாதிபதி எங்க இருக்காரு, 1 2 அந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து பார்க்கும்போது அது வந்து நட்சத்திரங்கள் பத்தி படம் இருக்குல்ல, தசாபுத்தி பத்தி சொல்லல, ஒன்றும் இல்லை. அந்த லக்னத்துல அந்த லக்னாதிபதி யாரு, அந்த 6 8 12 10க்குரியவர்கள் யாரு, 1 2க்குரியவர்கள் யாரு, இந்த மாதிரியான ஆதிபத்தியங்களை வச்சு பலன் சொல்ல சொன்னார். அப்போ வந்து நாம் பலன் பார்க்கும்போது நாமளே நம்ம ஜாதகத்தை வச்சு பார்க்கும்போது மிக துல்லியமா இருந்தது. அதாவது கிட்டத்தட்ட வகுப்பு ஆரம்பிச்சு ஒரு வாரத்துக்குள்ளேயாகவே வந்து நம்ம ஜாதகத்தையே நாம் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது அவர் சொன்ன ஆதிபத்தியங்களை வச்சு பார்க்கும்போது அது மிக துல்லியமா கிட்டத்தட்ட வந்து அந்த 12 பாவத்துக்கான பலனும் நம்ம வாழ்க்கையில நடந்திருக்கிறது வந்து தெள்ள தெளிவா தெரிஞ்சுது. அதுலயே வந்து மிக ஒரு வாரத்துக்குள்ளேயாவது வந்து மிக திருப்தி, அந்த ALP வகுப்புல சேர்ந்ததுக்கு மிக திருப்தியா இருந்தது. பொதுவுடை ஐயா வந்து இவ்வளவு பெரிய விஷயத்த ரொம்ப சாதாரணமா நம்ம மனசுக்குள்ள பூத்தி ஒரு 15 நாளுக்குள்ள பூத்துற மாதிரியான ஒரு பெரிய வகுப்பு, அந்த வகுப்போட விஷயங்களை வந்து நிகழ்வுல இந்தந்த மாதிரியான முறைகளை சொல்லி கொடுக்கணும், இந்தந்த மாதிரி சொல்லி கொடுத்தா அவங்களுக்கு புரியும் அப்படிங்கிற மாதிரியான வகுப்புல கட்டமைச்சு அதை வந்து இத்தனை பேர்த்துக்கு வந்து கொண்டு வந்து சேர்த்தது வந்து ஒரு மிகப்பெரிய செயற்கரிய ஒரு மிகப்பெரிய செயல். இது வந்து நினைச்சு கூட பார்க்க முடியாது. மற்றவங்க வந்து நமக்கு இந்த மாதிரி ஒரு கணிதம், இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு, இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நமக்கு கிடைச்சதுன்னா அது எல்லாத்துக்கும் பொதுவாக பண்ணுவாங்களா அப்படிங்கிறது வந்து இன்னைக்கெல்லாம் கேள்விக்குறிதான். அந்த மாதிரியான பொதுவாக அவருக்கு கிடைத்த ஒரு பெரிய பொக்கிஷத்தை நமக்கு பெருசாக கொடுத்துருக்காரு. அதில் வந்து நான் இந்த அடிப்படை வகுப்புலேயே மிகப்பெரிய பலன் அடைஞ்சிருக்கேன், அது ஒரு அனுபவிச்சிருக்கேன் அப்படிங்கிற முறையில் நான் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி பொதுவுடை ஐயாவுக்கு மிகுந்த நன்றியை சொல்லிக்கிறேன். அது வந்து என் காலத்துக்கும் வந்து இந்த முறை வந்து எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை கற்றுக் கொடுத்த, இது எங்களுக்கு தந்த எங்கள் பொதுவுடையாவுக்கு மிகுந்த நன்றியை சொல்லிக்கிறேன். அதே மாதிரி அவர் வழியை பின்பற்றி பல குருமார்கள்லாம் இருக்காங்க. காலையில் வந்து வகுப்பு ஆரம்பிக்கும் போதே வந்து நமக்கு கடவுள் வணக்கம் சொல்லி ஆரம்பிக்கிறேன். அந்த கடவுள் வணக்கம் சொல்லி சத்யநாராயண சார் ஆகட்டும், மற்ற விஷயங்களை கூட சாந்தகுமார் சார் ஆகட்டும், சாந்தி தேவி மேடம் ஆகட்டும், அமுதா மேடம் ஆகட்டும், அப்புறம் வந்து அதுக்கப்புறமா நாங்கள் இப்போ பலன் சொல்கிற இடத்துக்கு வரும்போது ரகுபதி சார், அப்புறம் உமா வெங்கட் மேடம், பிரியா மேடம், அப்புறம் ராஜா சார், இவங்க எல்லாமே வந்து அருமையாக அந்த பாடத்திட்டங்களை ஒவ்வொன்றை அவங்க எப்படி அவங்க அனுபவத்தில் மாணவர்களுக்கு எப்படி எளிமையாக புரியும் அப்படிங்கிற விஷயத்துல வந்து நமக்கு படிப்படியாக படிப்படியாக நமக்கு புரிய வச்சாங்க. எங்களையும் பலன் சொல்கிற அளவுக்கு இன்னைக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்கிறது வந்து மிகப்பெரிய விஷயம். இது வந்து வேற எந்த வகுப்புலையும் நடக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இது பெரிய ஒரு இமாலய வெற்றி தான் வந்து அவங்க அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிக்கிறோம். அனைத்து குருமார்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி மற்ற எந்த வகுப்புலையும் இல்லாத மாதிரியான ஒரு விஷயம் வந்து கோச் அப்படின்னு ஒரு சில மாணவர்களுக்கு ஒரு கோச் அப்படிங்கிற மாதிரி நியமிச்சிருக்காங்க. வகுப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து மறுநாள் தான் இது பண்ணுவாங்க. வகுப்புல வந்து நம்ம கேள்விகள் கேட்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நம்ம தவிர்க்கணும். வகுப்புல வந்து எந்த விதமான கேள்விகள் வந்து வரக்கூடாது. மாணவர்கள் தெளிவாக இருக்கணும். அடுத்த இந்த வகுப்பு முடிஞ்சோடனே இந்த வகுப்புக்கான விஷயங்கள் வந்து அவங்களுக்கு தெளிவு வந்துடணும். எந்த விதமான கேள்விகளும் அவங்களுக்கு மனசுல வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து இது பண்றதுக்காக அவங்க கோச் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஏற்படுத்தியிருக்காரு. அதே மாதிரி எனக்கு கோச்சாக கிடைச்சவங்க வந்து ரேணுகா மேடம். ரேணுகா மேடம் வந்து நம்ம அவங்கள வந்து இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல, அவங்களே என்னை பார்த்ததில்ல. அதுக்கப்புறம் அவங்க தான் வந்து நிறைய விஷயங்களை வந்து நான் அவங்கக்கிட்ட கேட்டு தெளிவு பெற்ற, கேள்வி கேட்டு தெளிவு பெற்றதை விட அவங்களே அவங்க அனுபவங்களை சொல்லி எனக்கு நிறைய தெளிவுகளை கொடுத்துருக்காங்க, நிறைய தைரியங்களை கொடுத்துருக்காங்க. நம்மளும் பலன் சொல்ல முடியும் அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. எப்போ அதாவது ரெகுலராக வந்து அவங்க கிளாஸு வந்து ஒரு கோச் வந்து நாங்கள் ஃபாலோ பண்ணுறோமோ இல்லையோ, அவங்க வந்து எங்களை ஃபாலோ பண்ணி கரெக்டாக கிளாஸில் இருக்காங்களா, அவங்களுக்கு மனசில் எந்த கேள்வி இல்லைன்னா தெளிவாக இருக்கிறாங்களா அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து பார்த்துக்கிறாங்க. அந்த மாதிரி இப்போ நேரில் வந்தாங்க கூட அந்த ரேணுகா மேடம் யாருன்னு எனக்கு தெரியாது. நம்ம இதில் தான் பேசியிருக்கோம், ஃபோனில் தான் பேசியிருக்கோமே தவிர, ஆனால் அவங்க வந்து மிகுந்த அக்கறையோடு வந்து இந்த ALP வந்து பொதுவுடை சார் அவங்களுக்கு கொடுத்த அந்த ALP முறையை வந்து நம்ம நான் அடுத்த மாணவர்களுக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தோட எங்களுக்கு நல்ல முறையில் எங்களுக்கு ஒரு வழிகாட்டுதலாக இருந்தாங்க. எங்கள் மனசில் எந்த விதமான கேள்வி இல்லாமல் தெளிவு, எல்லா விஷயங்களையும் தெளிவு பெற வகையில் வந்து ரொம்ப உதவி செஞ்சாங்க. ரேணுகா மேடமுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அதே மாதிரி இந்த வகுப்பு அப்படிங்கிற ALP வகுப்பு அப்படிங்கிறது வந்து சும்மா ஒரு ஜோதிட நிகழ்வாக மட்டும் இல்லாமல் கர்மாவை பற்றியது, அப்புறம் வந்து நம்ம வாழ்க்கையில் நம்ம எதிர்மறையான விஷயங்களை தவிர்த்துட்டு நேர்மறையான விஷயங்களை எப்படி சொல்கிறது, நம்ம பேசுறதுலேயே வந்து இந்தந்த வார்த்தைகளை தவிர்த்தணும், இந்தந்த மாதிரியான நிகழ்வுகளை தவிர்த்தணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாழ்க்கைக்கு தேவையான பல விஷயங்கள். ஒரு கர்மாவனா எப்படி, தாய்க்கு எப்படி நன்றி சொல்றது, தந்தைக்கு எப்படி நன்றி சொல்கிறது, நம்ம கூட பிறந்தவங்க, நண்பர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம செய்ய வேண்டிய கடமைகள், மற்றவங்க நம்மளை தவிர்த்தாலும் நாம் அப்படி அவங்களுக்கு தவிர்க்காம நம்ம கடமைகளையும் அன்பையும் செலுத்தணும், அவங்களுக்கு எப்படி நன்றியோடு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான கர்மா வகுப்புகள், அந்த மாதிரியான எல்லா விஷயங்களும் ஆன்மீக விஷயங்கள் வந்து எல்லாமே சொல்லித்தராங்க.
இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக தான் கிடைச்சது. ALP ஜோதிட வகுப்பு அப்படிங்கிறது சேர்ந்ததுங்கிறது வந்து ஒரு ஜோதிட வகுப்பில் சேர்ந்தேன் அப்படிங்கிறத விட ஒரு தெய்வீகமான ஒரு மன மகிழ்ச்சியான ஒரு நல்ல என் வாழ்க்கைக்கு பயன்படக்கூடிய, என் வாழ்க்கைக்கு அடுத்த நிலையில் என்னை அனுப்பக்கூடிய ஒரு நல்ல ஒரு நிகழ்வில் நான் பங்கேற்றிருப்பேன் அப்படிங்கிற சொல்லி ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். அதே மாதிரி இந்த நிகழ்வில் எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்த பொது உடை ஐயாவுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். குருமார்கள் அனைவருக்கும், எங்கள் கோச் ரேணுகா மேடம் எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த வகுப்பு மிக அருமையாக பயனுள்ளதாக இருந்துச்சு. இது எல்லாத்தையும் எனக்கு ஒருங்கிணைச்சு கொடுத்த இறைவனுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.